கைஸ், நம்ம மூன்று முடிச்சு சீரியலில் வந்து என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டு இந்த ஒரு குட்டி ப்ரமோவாக பார்க்க போகிறேங்க. இது வரைக்கும் வந்து பார்த்தோன்னாக்கா நம்ம சூர்யா மட்டும் தான் நம்மளுக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்காக வந்து பார்த்தோன்னாக்கா ஓடி ஓடி அவர் வந்து நல்ல மனுஷனை மாற்றணும், குடியிலேருந்து எப்படியாச்சும் அவர் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே கொண்டு வந்து நம்மளோட புருஷனை வந்து மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நந்தினி ஒரு பக்கம் வந்து நிறைய பிரச்சனைகளை வந்து சமாளித்து அந்த இடத்துல நம்ம சூர்யாவுக்கு அந்த மருந்துமே வந்து கலந்து கொடுத்துருப்பாங்க. ஆனால் கூட இருந்து பார்த்தோன்னாக்கா இந்த நந்தினியை வந்து ஒழிக்கணும், அது மட்டும் இல்லாமல் இவ தான் எல்லாத்துக்கும் காரணமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரேணுகா ஒரு பக்கம் வந்து பார்த்தோன்னாக்கா பக்காவாக இந்த அர்ச்சனா சொன்ன மாதிரி எல்லா விஷயத்தையும் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு கேடுகட்ட வேலையை வந்து பார்த்தீங்கன்னா இந்த அர்ச்சனா பண்ணுறது ரொம்ப வந்து இரிட்டேட்டிங்காக தான் இருக்கு. ஆனால் இந்த சமயத்தில் என்னடா இது, நம்ம சூர்யாவுக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமையா, அவருக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வரணுமா அப்படின்ற மாதிரி தான் ஆயிடுச்சு. ஏன்னா நல்லதுன்னு ஒரு விஷயத்த பண்ண போன நம்ம நந்தினிக்கு இந்த மாதிரி ஒரு கொடுமை வந்து இப்போ நடக்க போகுது. என்னன்னு வந்து பார்த்தா நம்ம நந்தினா வந்து நம்ம சூர்யா வந்து இப்போ விஷம் வச்சு கொன்னுட்டா அப்படின்ற மாதிரி தான் ஒரு விஷயத்த வந்து கிரியேட் பண்ண போறாங்க. இப்போ பாலில் வந்து மருந்தை கலந்து நம்ம நந்தினி வந்து கொடுப்பாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தோன்னா அந்த ரேணுகா வந்து அதில் இந்த அர்ச்சனா கொடுத்தா மருந்தை வந்து கலக்கி என்ன பண்ணியிருப்பாங்கன்னா அந்த ஒரு இடத்துலையுமே வந்து நம்ம நந்தினியை வந்து சிக்க வைக்கணும் அப்படின்றதுக்காக அந்த மருந்தை கலந்து கொடுத்து இப்போ பார்த்தோன்னா நம்ம சூர்யா வாயிலேருந்து நொர நொறையா வந்து பார்த்தோன்னாக்கா அந்த பாலுமே வந்து கக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பார்த்தா நம்ம நந்தினி என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம ரொம்பவுமே பதறி போய் அந்த இடத்துல வந்து பார்த்தோன்னாக்கா நம்ம நந்தினி வந்து உக்காந்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த சமயத்துல நம்ம நந்தினியை வந்து எப்படியாச்சும் தூக்கி உள்ள வச்சிடணும், நாம அவனை வந்து கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல இருக்கிற இந்த நந்தினிக்கு வந்து என்ன மாதிரி தண்டனை கொடுத்தா, அதாவது இந்த அர்ச்சனாக்கு வந்து என்ன மாதிரி தண்டனை கொடுத்தா நல்லா இருக்குன்றதை மறக்காம கமெண்ட்ல கமெண்ட் பண்ணிருங்க. முக்கியமா இந்த மாதிரி ஒரு கேடுகெட்ட வேலையை தான் வந்து இந்த அர்ச்சனா பண்ணிட்டு இருக்காங்க. என்னன்னா நாம வந்து அவ இருக்கிற இடத்துக்கு வந்து போயிடணும், ஒரு வேலைக்காரி அவளே கல்யாணம் பண்ணிருக்கா, அவளை வந்து சும்மா விடக்கூடாது, நம்மளை வந்து அவமானப்படுத்தணும்ட்டு இந்த சூர்யா பண்ண ஒரு விஷயத்துக்கு நாம என்ன பண்ணணும்னாக்கா இப்ப அந்த சூர்யாவே அவமானப்படுத்தணும், அவனை வந்து சும்மாவே வாழ விடக்கூடாது, நல்லா சந்தோஷமா இருக்க விடக்கூடாதுன்னு சொல்லி நிறைய விஷயத்த வந்து பண்ணியிருப்பாங்க. இந்த சமயத்துல நம்ம நந்தினி வந்து பார்த்தோன்னாக்கா நம்ம சூர்யாவுக்காக பண்ணது நல்ல விஷயம் தான். ஆனா இந்த மாதிரி ஒரு சம்பவம் வந்து நடந்துருச்சு, இருந்தாலும் பரவாயில்ல. இப்ப இந்த சுந்தரவல்லி ஒரு பக்கம் பத்திரகாளியா தான் வந்து மாற போறாங்க. ஏன்னா உன் கையில உன் கண்ட்ரோல்ல தானே என் பையன் இருந்தான், நீ தான் இது எல்லாத்துக்கும் காரணம் இருப்ப அப்படின்னு சொல்லி அந்த இடத்துலயுமே நம்ம நந்தினியை தூக்கி உள்ளே எப்படியாச்சும் வச்சிடணும், அவளை வந்து நான் வீட்டை விட்டு துரத்தணும், இதை ஒரு சாக்கா வச்சு துரத்திடலான்னு சொல்லிட்டு அப்படி ஒரு பிளானை போடுவாங்க. ஆனா அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஒரு சான்ஸ் வந்து அவங்களுக்கு கொடுக்கவே கூடாது. இப்போ இந்த சுச்சுவேஷனில் நம்ம சூர்யா வந்து நல்லபடியாக பொழைச்சி வந்தால் மட்டும்தான் அந்த இடத்துல நம்ம நந்தினியை வந்து வீட்டில் வச்சுப்பாங்க. இல்லை ஏதாவது எக்கு தப்பாக ஒரு விஷயம் நடந்தால் கூட நம்ம நந்தினியை அடித்து வெளியே துரத்துருவாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துலையுமே வந்து ரொம்ப தப்பாகவும் பேச ஆரம்பிச்சிருவாங்க. முக்கியமாக வந்து ஒரு வேலைக்காரி நீ என் பையனை வந்து ஒழுங்காக கூட பார்த்துக்க முடியல அப்படின்னு சொல்லி அங்கேயுமே வந்து அவமானப்படுத்துவாங்க. ஆனால் வந்து நம்ம நந்தினி எந்த ஒரு தப்பும் பண்ணலை. நம்ம சூர்யா வந்து குடிக்கக்கூடாது, அவர் ஒரு அவங்களுக்கான நல்ல புருஷனாக இருக்கணும்னு நினச்சி தான் இப்போ பெரிய குத்தமாக வந்து போயிடுச்சு போல. அதனால தான் அவங்க குடிக்கிற பாலில் இந்த அர்ச்சனா வந்து மருந்து கொடுத்து அவங்களுக்குமே வந்து தண்டனையை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம நந்தினியை வந்து என்ன பண்ணுவாங்க, நம்ம சூர்யா நல்லபடியாக பொழைச்சி வந்துடணும் அப்படின்றது மட்டும் வீடியோக்கு லைக் போட்டு கமெண்ட்ல கமெண்ட் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.